பிளாஸ்டிக் பையன். ஆக மக்களே பார்த்து திருந்தாவிட்டால் ஒண்ணு செய்ய முடியாது. மக்கள் திருந்தணும் முதல்ல. மக்கள் திருந்தினாதான் மக்கள் அந்த காலத்துல பைய கொண்டு வருவாங்க. இப்ப அப்படி இல்லை. என்ன செய்றாங்க? நேரம் போனாலும் வாங்கி ஒரு பை கொடு தரலையா, ஏய் அவன் பை தர மாட்டான், அந்த நிலைமை வந்துடான். ஆக அந்த நிலை மாற வேண்டும். அதாவது பிளாஸ்டிக் பைய தவிர்க்கணும். அது வியாபாரிகளுக்கு அது எந்த விதமான சமரசம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு கடலூர்ல புற்றுநோய் பெருகிட்டே இருக்கு. கடலூர் மாவட்டம் ஃபுல்லா இங்க புற்றுநோய் பெருகி, அது என்ன காரணம் கேட்டாக்கா சுகாதாரத்துக்கு முக்கியமான காரணம் பிளாஸ்டிக்கே புகை எரிக்கிறது. பிளாஸ்டிக் புகை எரிக்கிறதுனால புற்றுநோய் பரவுது. அந்த பிளாஸ்டிக்னால ஆடு மாடுகள் சாப்பிடுது, சாப்பிட்டோம்னா அது இறக்கிறதுக்கு காரணமாகுது. மழை நீர் வந்து பூமிக்குள்ள இறங்காத அளவுக்கு அந்த இது வந்து தடை செய்யுது. ஓசோன் மண்டலம் ஓட்டை விழுந்துருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் பிளாஸ்டிக் தான். அதை தவிர்க்க வேண்டியது ஒரு கடமை. அரசு சொல்வது நியாயம்தான். ஆனா அரசு கிட்ட மாவட்ட கலெக்டர் நாங்களும் ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்திருந்த கலெக்டர்கிட்ட, தயவுசெய்து கெடுபிடி பண்ணாதீங்க, உங்களுக்கு வழியில் நாங்கள் ஒத்துழைக்கிறோம், எங்களுக்கு சற்று அவகாசம் கொடுங்க என்று சொல்லியிருக்கின்றேன். அடுத்த மாதம் கலெக்டரை வைத்த வைத்து தம்பியை வர சொல்லி எங்களுடைய போருடைய தளபதி இந்த நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்லாம் வர வச்சு அடுத்த மாசம் கலெக்டர் முன்னாடி ஒரு நூறு மாணவர்கள் வச்சு இதே இடத்துல கலெக்டர் தொடங்கி வச்சு மாணவர்கள்லாம் சேர்ந்து கடை கடை போய் பிளாஸ்டிக் பை என் கடையில் இல்லை, ஒரு அட்டை கொடுக்குறோம், ஒரு அட்டை போட்டு பிளாஸ்டிக் பை எங்ககிட்ட இல்லை அப்படின்னு போட்டு ஒரு போட்டு ஒரு துண்டறிக்கையை வந்து கலெக்டர் தொடங்கி வைக்கிறாரு. மாணவர்கள்லாம் அப்படி வரும்போது பெற்றோர் மனசு ஒரு மகிழ்ச்சி. அம்மா நீ எங்க போற? அம்மா நீங்க ஒரு கூட்டம் நாங்க நல்லா போய் சொன்னோம், கலெக்டர் தொடங்கி வச்சாரு, பிளாஸ்டிக் பையன் வந்து பயன் சொன்னோம். அந்த பசு அந்த பிள்ளைகளுடைய மனதில் முதல் ஒரு விதைக்கணும். ஒரு கடை கடைக்கா கொடுக்கறதுக்கும் அது மாநில நிர்வாகி எல்லாம் வர இருக்கிறாங்க. எல்லாம் வந்து அவங்க தான் வந்து அதை நடத்துறாங்க. அதை செய்யும் போது இந்த அம்மா வந்து ஒரு சாமான் சொல்றாங்கனாக்கா அந்த பிள்ளை கேட்க, அம்மா ஒரு பை கொடுப்பா, நாங்க அன்னைக்கு சொல்லியிருக்கோம். ஆக இந்த திருத்தம் மக்கள்கிட்ட வரணும், அதை நாங்க கொண்டு வருவோம். கலெக்டர் சொன்ன தயவு செய்து இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் பயன்படுத்தி நிப்பாட்டி எங்களுக்கு கொஞ்ச காலம் அவகாசம் கொடுங்க, நாங்க இது மாதிரி ஊர்வலம் நடத்துறோம், மக்கள் மனசுல பதிவுகள் சொன்னேன். ஆக இதையெல்லாம் நிச்சயமாக வெற்றிகரமாக நடத்துவோம். எனக்கு இந்த கூட்டத்திலே சொன்ன வார்த்தை அருமையான வார்த்தை பிடிச்ச வார்த்தை, ஏன்னா அதைத்தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். ஒரு வியாபாரிக்கு ஒரு பிரச்சனை என்றால் சின்ன செய்தியை சொல்ல ஆசைப்படுறேன். என் தம்பி சுந்தர் எந்திரிங்க, எந்திரிங்க. ஒரு ஏழா ஏழு என்ன வரும்னு சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் இருக்கும். ராத்திரி ஒரு ஒன்பதரை மணிக்கு எனக்கு போன் வருது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இருபது வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் இருக்கும். ஒரு படம் அது பிரச்சனை வந்து வேண்டாம், அது வேண்டாம். ராத்திரி வந்து சாப்பிட்டு படுக்க போறேன். இந்த செய்தி உட்காரு. செய்தியை கேட்ட உடனே உடனே ஓடி வரேன். எங்க நிர்வாகிகள்லாம் வந்துட்டோம். உடனே நாங்க என்ன செய்யறோம், நேர ஸ்டேஷன் கிளம்புறோம். ஏன்னா அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அழுத்தம் கொடுக்குறாங்க அவருக்கு. அவருக்கு வியாபாரம் உடனே எங்கள்கிட்ட தகவல் சொல்றாரு. உடனே நாங்க எல்லாம் நைட்டு பத்து மணி எல்லாம் ரெடி ஆயிட்டோம். மேல இருந்து ஒரு போன் வருது, வேண்டாம், தயவுசெய்து எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, அது செஞ்ச தப்பு, அதை நாங்க கண்டிக்கிறோம். நீங்க அப்ப அந்த அளவுக்கு ஒரு மனதுல ஒரு உணர்வுகள் தோன்றுது. ஓ, வியாபாரிகள் எந்த நேரத்தாலும் ஒற்றுமையா திரளுவார்கள். எப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனைனா ராத்திரி பத்து மணி ஆனாலும் தூங்கிட்டு இருந்தாலும் சரி வியாபாரிகள் ஒன்றிணைவார்கள்.
போராடுவோம் என்ற உணர்வை அந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே விதைத்தவர்கள் நாங்கள். அந்த விதை என்று விருட்சமாக மரமாக வளர்ந்து தம்பி ஒரு அருமையான வார்த்தை சொன்னார். அருணா சொன்னாப்புல, இரவு எத்தனை மணி ஆனாலும் சரி, வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நான்கே மணி நேரம் தான் சென்னையிலிருந்து கடலூர் பயணம், நாங்கள் நூறு பேர் வந்து நிற்போம்னு சொல்கின்ற போது உங்களுக்கு வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுதான் எங்களுக்கு தேவை. என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய தம்பி மாவட்ட தலைவர் ரவியாக இருக்கட்டும், மற்றவர்கள் சொல்வது நியாயம் இல்லாத விஷயத்தில் இறங்காதீர்கள். உறுதியா சொல்றேன், எந்த பிரச்சனை போகவே மாட்டேன். நியாயம் இருக்குதா உயிரே போனாலும் போராடுவோம், உயிரை கொடுத்தாலும் போராடுவோம், ஆனா உயிர் போகாது, போராடுவோம். அந்த துணிச்சலும் தைரியம் தன்னம்பிக்கையும் எங்களுக்கு உண்டு. எப்போதுமே தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்களுக்கும் என் பாசமிகு தம்பி போர்வால் வணிகனுடைய குல தெய்வம் தம்பி அருணுக்கும் சரி, அவருடைய அந்த என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னாக்க, இந்த கையை காங்க அசந்துட்டேன். சுதேசி சுதேசி வணிகர் அப்படி பச்சை குத்தி இருக்காங்க.
வணிகன்.
நான் கூட என் தம்பியோட கலந்து யோசிக்க பாக்குறேன், தம்பி கிட்ட நம்மளும் பச்சை குத்திக்கோப்பா அப்படின்னு. இவர் யோசிக்கிறாரு, நம்மளை தான் குத்த சொல்ல போறாங்க.